Hi friends, welcome to our channel Kalam Times Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் விசையும் இயக்கம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. ஸோ இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கேதர் பண்ணி இதில் எழுதியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இதில் இருந்து நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், ஃபுல் பாயிண்ட்ஸையும் படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா புக்ஸில் வந்து வெறும் கதையாக இருக்கும், அதுக்காக தான். ஓகேங்களா? சரி பார்க்கலாம். இதில் வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்துடலாம். ஓய்வு மற்றும் இயக்கம் ரெண்டும் சார்புடையவை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது நான் ரெஸ்ட் எடுத்தாலும் சரி, இல்லை நான் ஏதோ ஒரு வேலை செஞ்சிருந்தாலும் ரெண்டும் எதுக்கு ஏதோ ஒன்று சார்பு அதுக்கும் இதுக்கும் இருக்கும். இயக்கமானது விசையினால் செயல்படுத்தப்படுகிறது. இயக்கம் அப்படின்னா என்னென்னா மூவ்மெண்ட். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து ஒரு மேசையை வந்து அங்கே தள்ளி வைக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல இழுத்தலோ இல்லைன்னா தள்ளுதலோ ஏதோ ஒன்று செய்கிறேன்ல, அதுதான் விசைன்னு சொல்கிறது. அடுத்து நமது பூமி மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆரியப்பட்டர். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு தெரியுமா கொஸ்டின், அதனால் அதை வந்து பிளாக்ல எழுதியிருப்பேன். ஓகேங்களா? அடுத்து தள்ளுதல் அல்லது இழுத்தல் அப்படின்ற உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து தள்ளுதல் இழுத்தல் அப்படின்றது எப்பயுமே உயிருள்ள காரணிகளால் மட்டும்தான். இப்போ மேசையை தள்ளுறது அப்படின்னா அது ஒரு மனிதன் தள்ளுவான். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தண்ணி எடுக்கும்போது அந்த வாளியை இழுக்கும்போது கயிறு தான் இழுக்குது. ஓகேங்களா? கயிறு தான் நம்ம இழுக்கிறோம். அப்போ அந்த கயிறுன்றது அந்த இடத்துல உயிரற்ற காரணியாக இருக்குது. அப்போ உயிரற்ற காரணிகளாலும் அது செயல்படும், உயிருள்ள காரணிகளாலும் அது செயல்படும். ஓகேங்களா? ஓகே, அது இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் இருந்தாலும் ஸ்கூல் புக்ஸ்லாம் அந்த லைன் வந்து கொஞ்சம் மென்ஷனாக இருந்தனால ஒருவேளை கூற்று காரணம்னா தேக்கிட்டா வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பாயிண்ட்ஸ்லாம் எழுதியிருப்பேன். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்தால் அதில் வந்து நானே பிளாக்ல எழுதியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். தள்ளுதல் அல்லது இழுத்தல் அப்படின்றது செயல் தான் வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா விசை. ஓகேங்களா? விசைனா ஒன்று தள்ளுவோம், இல்லைன்னா இழுப்போம். ஓகேங்களா? ஓகே. அடுத்து விசைன்றது ரெண்டு வகைப்படும், தொடு விசை, தொடா விசை. ஓகேங்களா? இது தொடுதலை பொறுத்து ரெண்டு வகைப்படும். காந்தமும் ஆணியும் வந்து தொடா விசைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ரெண்டும் வந்து டக் டக்குன்னு வந்து தொடுதல் விசை தானே அப்படின்னு நீங்கள் போற்றக்கூடாது. அதுக்காக தான் இது எடுத்துக்காட்டுக்கு எழுதியிருப்பேன். ஓகேங்களா? காந்தமும் ஆணியும் வந்து தொடா விசைக்கான ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து வளைவு பாதை இயக்கம் அப்படின்றது முன்னோக்கி செல்லுதல், அப்புறம் வந்து திசை தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்படி மாறிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வளைவு பாதை இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா முன்னோக்கி செல்லுதல்ன்றது ஓகே, திசை மாறுது அப்படின்னு ஒன்று, இது திசை மாறுதுன்னா அது வந்து வளைவு பாதையாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி போற்றக்கூடாது. ஸோ ஓகேங்களா? ஸோ மாறி போற்றக்கூடாதுன்றதுக்கு தான். எடுத்துக்காட்டுக்கு வந்து விசை எரிய சாரி வீசி எறியப்பட்ட பந்து தான் வந்து வளைவு பாதைக்கான ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அடுத்தது பம்பரம் அப்படின்றது தற்சுழற்சி இயக்கம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பம்பரம் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்கனக்குள்ளே ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? இதை வச்சு தான் இது ஃபுல்லாகவே வந்து என்னாகும் சுற்றும். அப்போ இதை ஒன்று சார்ந்து சுற்றுறதுனால இது வந்து என்னது அந்த ஒரு அச்சை சு பற்றி சுற்றியது, அதனால தான் அது தற்சுழற்சி இயக்கம். அடுத்து அதிர்வு இயக்கம்ன்றது ஒரு கால ஒழுங்கு இயக்கம். ஓகேங்களா? ஒரு அதிர்ந்துச்சு அப்படின்னா ஒரு காலை குறிப்பிட்ட காலில் குள்ளத்தெல்லாம் அதிரும், அதுக்கப்புறம் அது ஸ்டாப் ஆகிடும் இல்லையா? அதனால அது கால ஒழுங்கு இயக்கம். இது வந்து புக் பேக் கொஷின். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து இதை மட்டும் தனியாக ஒரு மாதிரி எழுதியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது புக் பேக்கில் இருக்குது. அடுத்து கடிகாரத்தில் மணியை காட்டும் முள் ஒரு நாளில் இரண்டு முறை சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
மணியை காட்டும் முள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை டைம் சுற்றி வருது, இது ரெண்டு டைம் சுற்றி வருதுன்னு கொடுத்துருப்பாங்க. இது புக்கில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நான் எழுதியிருப்பேன். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அலைவு இயக்கம் அப்படின்றது அனைத்தும் கால ஒழுங்கு இயக்கம். அலைவு இயக்கம்னா என்னென்னா இப்போ முன்னாடி போயிட்டு இப்படி பின்னாடி வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி முன்னாடி போயிட்டு பின்னாடி வர்ற எல்லா டைமும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே தான் நடக்கும். அதனால இது கால ஒழுங்கு இயக்கம்னு சொல்லலாம். ஆனால் கால ஒழுங்கு இயக்கம் அனைத்தும் அலைவு இயக்கம் அல்ல. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு வாட்ச் வந்து இப்படி சுற்றிக்கிட்டே இருக்குன்னா இது கால ஒழுங்கு இயக்கம்னு சொல்லுவோம். ஆனால் அது அலைவு இயக்கம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அலைவு இயக்கம்னா என்ன அர்த்தம், முன்னாடி பின்னாடி போகுது. ஓகேங்களா? இப்படி போனால் தான் அது அலைவு இயக்கம். ஓகேங்களா? அப்போ அலைவு இயக்கம் எல்லாமே கால ஒழுங்கு இயக்கம். ஆனால் கால ஒழுங்கு இயக்கம் அனைத்தும் அலைவு இயக்கமும் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து வேகமான இயக்கம் மெதுவான இயக்கம் அப்படின்றது ரெண்டுமே வந்து சார்புடையவைன்றது அர்த்தம். எப்படி வந்து நம்ம மேலே பார்த்தோமோ ஓய்வும் இயக்கமும் அதே மாதிரி தான் இது வேகமான இயக்கம் மெதுவான இயக்கம் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவை தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ட்ரெயின் வந்து ஒரு இடத்துல ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும், அப்புறம் சின்னதாக மெதுவாக போகும். ஓகேங்களா? எந்தெந்த இடத்துல அப்படி போகுதோ அப்போ ரெண்டுக்குமே ஒன்று தொடர்பு இருக்குது. ஓகேங்களா? தான். அடுத்து வேகத்தை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குரிய ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சம்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த ஃபார்முலா நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சம்ஸ் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? வேகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம எவ்வளோ தூரம் போயிருக்கோம், எவ்வளோ டைமுக்குள்ளே போயிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு எவ்வளோ தூரம் போயிருக்கேன் அப்படின்றத நான் வந்து இது பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் போயிருக்கேன்னா இதை ரெண்டையும் பிரிக்கணும். அந்த மாதிரி இந்த ஃபார்முலா மட்டும் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? அப்போ வேகம் கண்டுபிடிக்கணும்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் போயிருக்கோம், எவ்வளோ டைமுக்குள்ளே போயிருக்கோம். ஓகேங்களா? நீ டக்குன்னு வந்துட்டப்பா அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க, ஏன்னா அந்த டைமு கம்மியான நேரத்தில் கடந்திருக்கும், அதான். ஓகே, இப்போ வேகத்தினுடைய அலகு, அலகுன்றது வேறு, எஸ்ஐ அலகுன்றது வேறு. அலகுன்றது என்னென்னா மீட்டர் பை வினாடின்னு சொல்லலாம், கிலோமீட்டர் பை மணி சொல்லலாம், இல்லை சென்டிமீட்டர் பை வினாடி சொல்லலாம். ஆனால் எஸ்ஐ அலகுன்றது மீட்டர் பை வினாடி தான். எப்படி நம்ம இதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா தொலைவுக்குரிய எஸ்ஐ அலகு, அதாவது நீளம்னு சொல்லலாம், இல்லை தொலைவுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதோட எஸ்ஐ அலகு மீட்டர், காலத்தோட எஸ்ஐ அலகு என்ன, வினாடி. அதை தான் மீட்டர் பை வினாடி நீங்கள் எழுதியிருப்போம். ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்து பார்க்கலாம். உசைன் போல்ட் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இப்போ உலக சாதனை படைச்சிருக்காரு இல்லையா? நிறைய டைம் அவரை பற்றி நம்ம கேள்விப்படுவோம் இல்லையா? ஸோ நூறு மீட்டர் வந்து அவர் எவ்வளோ நேரத்தில் கடந்திருக்காருன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் செகண்ட்ஸில் வந்து அவர் கடந்திருக்காரு, வினாடிகள். ஓகேங்களா? அடுத்து சிறுத்தை அப்படின்றது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே புக்கில் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியுமால. அடுத்து மிதிவண்ட சக்கரம் அப்படின்றது தற்சுழற்சி இயக்கம். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்குது, இப்படி இருக்கிறது நடுவில் இருக்கக்கூடியதை பற்றி கொண்டு தான் என்னாகுது, அந்த சக்கரமே வந்து சுழலுது. எப்படி பம்பரம் வந்து அடியில் இருக்கக்கூடிய அந்த கம்பை வச்சு சுற்றுதோ அது மாதிரி தான். அப்போ இது ரெண்டுமே வந்து நமக்கு தற்சுழற்சி இயக்கத்துக்கான எடுத்துக்காட்டு. உத்தரவுக்கு படிந்த ஊழியர் அப்படின்னு சொல்லி நம்ம எதை சொல்லுவோம்னா ரோபாட்டை வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ரோபாட்டா அப்படின்றது செக்கோஸ்லாவியா அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஒரு வேர்ட் தான் ரோபாட்டா. அந்த ரோபாட்டா அப்படின்றதுல டாவை எடுத்துகிட்டு ரோபாட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைனில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அதை வந்து நான் புக்கில் வந்து பின்னாடி அட்டாச் பண்ணியிருப்பேன், அதை பார்த்துக்கலாம். அடுத்து நானோ ரோபோட் அப்படின்றது ரொம்ப மிகச்சிறிய ரோபோட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டு ten to the power minus nine எழுதுவோம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப மைன்யூட் பார்ட்டிகலாக இருக்கிறதா வந்து இது. ஓகேங்களா? அடுத்து இப்போ அந்த பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைனில் சொன்னேன்ல ரெஃபர் பண்ணணும்னு சொன்னேன், அந்த ரெஃபர் பண்ணுறது என்னன்றதை பார்த்துடலாம். ரோபோட்டுகளின் உணர்திறன். மின்னணு உணர்வுகள் ரோபோட்டுகளின் கண்களாகவும் காதுகளாகவும் இருக்கும். அதாவது சென்சார்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, டக்குன்னு இப்போ ஒரு இடத்துல வந்து நமக்கு பின்னாடி ஏதோ வருது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு உணர்வு வருதுல, அந்த உணர்வு தான் வந்து கண்ணிலையும் காதுகள்லையும் வந்து ரோபோட்டுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இது எங்கெங்கே என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இது ஒரு வேளை மேட்ச் கிட்ட எதுவும் மிஸ் பண்ணிட வேண்டான்றதுக்காக தான். ஆனால் இது அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, ஆனால் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். இரட்டை கேமராவானது அதற்கு இந்த உலகம் பற்றிய முப்பரிமாண த்ரீ டி டைமென்ஷன் மாதிரி கொடுக்கும். ஓகேங்களா? முப்பரிமாண இயக்கத்தை கொடுக்கறது வந்து இரட்டை கேமரா அதுக்குள்ளே பொருத்தி இருக்கக்கூடியது. அடுத்து மைக்ரோஃபோன்கள் ஒலியை உணர உதவுகிறது. எங்கேயாச்சும் சவுண்ட் கேட்டுச்சுன்னா அந்த ரோபோட்டில் வந்து மைக்ரோஃபோன் வந்து பொருத்திருப்பாங்க. அது வந்து அந்த சவுண்டை கேட்கறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்து அழுத்த உணர்வுகள் அவற்றுக்கு தொடுதலுக்கான நுட்பத்தினை அளித்து ஒரு முட்டையை அல்லது பாரமான பொருளொன்றை தூக்கும் போது, அப்போ அழுத்த உணர்வுகள் அப்படின்றது அதுக்கு எதை கொடுக்குதான், தொடுதலுக்கான அந்த இதை கொடுக்குது. ஓகேங்களா? எதுனா அழுத்த உணர்வுகள் அதுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறாங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. எவ்வாறு பிடிக்க வேணும்னு உணர்த்துது. அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள கணிப்பொறி ரேடியோ அலைகள், அதாவது இந்த வந்து வேவ்ஸ் வந்து அதை ஜாயின் பண்ணிக்கிறது, அது எதனால அப்படின்னா அலைகள் பரிமாற்றம் மூலம் செய்திகளை அனுப்பவும் பெறவும் மொழி உதவுகிறது. ஓகேங்களா? இந்த இதை பண்ணு அப்படின்னு சொல்லி மனுஷங்க வந்து இப்போ ரோபோட்டுக்கு அனுப்பணும்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, கணிப்பொறி ரேடியோ அலைகள் பரிமாற்றம் மூலமாக தான் அனுப்புவாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த லெசனில் இருக்கக்கூடிய டோட்டல் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கான கேள்வி, பூமின்றது மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது அப்படின்னு சொல்லி சொன்ன வானியலாளர் யார்? இப்போ நம்ம பார்த்ததில் ஒரு வானியலாளர் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அவர் தான் அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். அது யாருன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.